எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, ஒரு கோடியை கொடுத்தேன், ஒரு டீ குடிக்க பத்து ரூபாய் இல்லை. இதாங்க. அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் ஷாப்பில் நான் இருந்தார். அப்போ வந்து இருக்கிறப்ப வந்து பணம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நிறையா வச்சுருக்கிறார். பசங்களுக்குன்னு பார்த்து பார்த்து படிக்க வச்சு செலவு பண்ணி க கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்காரு. ஆனால் பண்ணிவிட்டு இவர் வந்து என்ன பண்ணார், அத்தனை பணத்தையும் பசங்களுக்கே கொடுத்துட்றாரு. இவருக்குன்னு கையிருப்பு கொஞ்சம் கூட வைக்கல. ஏன்னா இவர் எல்லோரும் செலவு பண்ணிடுவாங்க. நிறையா பேர் பார்த்தா நிறையா பேர் பணம் கூட அவங்கவுங்க அப்பப்போ செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர் ரொம்ப சிக்கனமாக இருந்து நல்லா பசங்களுக்குன்னு பார்த்து பார்த்து நல்லா பசங்க நல்லா இருக்கணுமே, பொண்ணு நல்லா இருக்கணுமே அப்படின்னு பார்த்து பார்த்து நல்லா என்ன பண்ணார், நல்லா பணம் சேர்த்தி வச்சுருக்காரு. ஆனால் இப்போதைக்கு வந்து பத்து ரூபாயும் கூட இல்லை, டீ குடிக்கிறதுக்கும் கூட காசு இல்லை. அவர் நண்பர் ஒருத்தர் வந்திருக்கார் ஊர்லேருந்து. இவரோட நிலமையை புரிஞ்சுட்டு என்ன சொல்கிறாருன்னா, வாப்பா டீ சாப்பிட்லாம் அப்படிங்கிறாரு. எதையும் நினைக்க வேண்டாவா, நீ பசங்களுக்கு அப்படி பண்ணிட்ட என்ன பண்ணுறது, இப்போ வந்து உனக்கு பத்து ரூபாங்க கூட அந்த பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, டீ குடிக்கிறதும் கூட உன் அந்த செலவும் கூட உனக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா பாரு பசங்க, அப்போ உங்களோட நிலமை எப்படி நினச்சி பாரு, பெற்றோர் பெற்றவங்களோட நிலமை எப்படி போகுதுன்னு பாருங்கள். ஒரு பத்து ரூபா காசும் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களா, அத்தனை ப பணத்தையும் கொடுத்து ஒரு பத்து ரூபாங்க கூட உங்களுக்கு கொடுக்கலினா, டீக்கும் கூட கொடுக்கலினா உங்களோட நிலமை எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு அப்படின்னு அந்த ஐயா பே சொல்கிறாரு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பசங்க வந்து படிக்க வச்சு எல்லாம் பண்ணி அத்தனை பணத்தையும் இவர் கொடுக்குறது தப்பல்ல, கொடுத்துருக்கக்கூடாது. ஏன்னா இவருக்குன்னு ஒரு அதில் ஒரு தொகையை வச்சுருக்கணும், இவருக்குன்னு வைக்காமல் விட்டார், அது ரொம்ப தப்பு. அந்த மாதிரி கொடுத்துட்டாரு, என்ன பண்ணுறதுங்க, கொடுத்துட்டு. ஆனால் அந்த பசங்கிட்ட ஒரு பத்து ரூபா டீ குடிக்கிறதுனா கேட்டு தான் வாங்கணும், அது கொடுத்தா தான் பரவாயில்ல, கொடுக்கலின்னா கம்முன்னு இருக்க வேண்டியது, அந்த டீயும் கூட இல்லாமல் இருக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு அவர் அவரோட நிலம் மோசம். நினச்சி பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்கள்.